அங்கே பாருங்க, குட்டி பூனை உட்காந்துருக்கா. காவலுக்கு பாருங்க. டைகர் உட்காந்துருக்கானா? எங்கள் வீட்டு டெட்டி பியர் ஏஞ்சல், இந்தா டைமண்ட் இந்த மடிக்கு வந்துட்டானா? ம், பால் பாட்டிலாக வேணும் உனக்கு? ம், இவங்கள வச்சுட்டு ஒரு ஸ்நாக்ஸ் கூட சாப்பிட முடியல. அதுவும் இங்கேயே வந்துருச்சு, பக்கத்துலேயே கொண்டு வந்தாச்சு. டைமண்ட் இங்கே உட்காந்துருக்கானா? அமுல் பேபி அந்த இருக்கா, அது பார்க்குது பாருங்கள். அம்மா யார்கிட்ட பேசுகிறாங்க? இந்த செல்லக்குட்டி பாருங்கள், மடியில் வந்து உட்காரணுமா? மடியில் வந்து உட்காந்துக்குது கொஞ்சணுமா. ம், இவன் தானே ஃபஸ்ட்டு இந்த குட்டி உன்னை வர்றதுக்கு முன்னாடி. அவனை விட்டுருடா, அன்னைக்கு போய் வேணா உட்காந்துக்கூட அமைதியா. அவனை ஒன்றும் பண்ணாத, கடிச்சு கிடிச்சு வச்சிடாத. இலைய விடவும் பயமாக இருக்குது, பழகவும் சொல்கிறாங்க. நீ தான் செல்ல பிள்ளையா என்ன? நீ தான் அந்த பிள்ளைய பார்த்துக்கணுமா, சரியா? உன்னை அமுல் குட்டி வளர்த்துச்சுல, அது மாதிரி இவனை நீ வளர்த்துக்கோ. நம்ம எல்லோரும் வளர்ப்போம், சரியா? ம், ஆனால் நீ தான் செல்ல பிள்ளை. எப்பா செல்ல குட்டிமா, சீனி குட்டிமா, அழகு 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 அழகு. என்னையும் சேர்ந்து வைக்காமல் என்னையும் சேர்ந்து கவனிக்காமல் இருக்கீங்க, கோவம். ம், இப்போ ஓகேவா? அது பார்க்குது என்ன பண்ண போகிறானோ, இவனுக்கு எப்போ எப்போ மைண்டு மாறுமோ, அடிப்பானோ பந்தாடுவானோ. இந்த வந்துருச்சு. செய்யணுமா, இப்படி தடவி கொடுக்கணுமா. சரி உக்காரு, கொஞ்சிறேன் உன்னைய. இது பார்க்குது. என்னடா நினச்சிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? ஆளாளுக்கு மாற்றி மாற்றி நான் உங்கள் மடிக்கு வருவேன், நீ எங்கள் மடிக்கு வருவேன், மாற்றி மாற்றி போட்டி போட்டு வந்துட்டுருக்கீங்க. ஆ, என்னையும் கொஞ்சம்னு வந்துருச்சு. நீ கொஞ்சிக்கூட, நான் உன்னைய கொஞ்சுறேன், எங்கள் அம்மா என்னைய கொஞ்சட்டுன்றியா? ஏண்டா? சரி, நல்ல பாலிசி தான். நீ அதை கொஞ்சிக்கோ, நான் உன்னைய கொஞ்சிக்கிறேன்.
என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். பயமாக தான் இருக்குது. பத்திரமா வச்சுக்கோ. பூ போல் விளையாடு. அது பூ போல் இருக்குது அந்த பிள்ளை. சரியா? எப்படி விளையாடணும்? பூ போல் விளையாடணும். அது பார்க்குது, இவன் என்ன பண்ணுவானோ ஏது பண்ணுவானோ அப்படின்னு. இவன் கூட சேரலாமா? இவனை நம்பலாமா? இவன் அடிப்பானா பாய்வானா? ஏனே கடிக்காத. இவனை நம்பி விடலாமா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்கள் தான் சொல்லணும். இவனும் அதுக்கிட்ட தான் போகிறான். குட்டி பையனும் உன்கிட்ட தான் வர்றான். என்ன பண்ணுறது சொல்லுங்கள். நீங்களே ஒரு தீர்வு சொல்லுங்கள். பெரிய நான் கொஞ்சம் நல்ல மாதிரி அப்பா மாதிரி பார்ப்பான். பிராணி பிள்ளை இது பார்க்குது. உனையும் கொஞ்சணுமா? இங்கே பாருங்க. என்னடி தாங்க, நீ தாண்டி செல்ல பிள்ளை. சரிடி தாங்க கோத்திமா. பார்க்குறது பாருங்க. இவனை கொஞ்சனா அது பார்க்குது, அவனை கொஞ்சனா இவன் பார்க்குறான். என்ன பண்ணுறது? க்ளீனிங் பண்ண பழகிருச்சு செல்லக்குட்டி. டைகர் குட்டி, டைகர் செல்லம், அழகு குட்டி. இங்கே பாருங்க அது பார்க்குறது. சரி உட்காந்துக்கோங்க. ஓகே.